அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் ரிஷபராசியிலும், செவ்வாய் மிதுன வக்ர நிகர்த்திலும், கேது கன்னிராசியிலும், கும்பத்தில் சனி பகவான், சுக்கிரன் மீன ராசியிலும் உச்ச நிலையில இருக்காங்க. அதே போல ராகு மீனத்திலும் இருக்காங்க. கிரக நிலையில தான் ராசி பலன் உங்களுக்கு இருக்க போகிறது. ரிஷப ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உச்சத்தில் இருப்பார். உங்களுடைய வாழ்க்கையில சூப்பரான ஒரு காலகட்டமாக இதை வைத்து கொள்ளலாம். அவ்வளவு அருமையான காலமாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காண்பிப்பீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை கிடைக்கும். புதிய தொழில் தூங்குவர்களுக்கு தைரியமாக இறங்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி சார்ந்த தொழிலில் சிறப்பானதாக இருக்குது. தொழிலில் உங்களுக்கு லாபம் முன்னேற்றகரமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பார்ட்னர்கள் கிடைப்பாங்க. பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் ஆகிய மூன்றுமே முக்கிய அமைப்புகளை கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். சூரிய பகவான் 10ஆம் இடத்துலையும் பாக்கியஸ்தானத்திலும் இருப்பதால் உத்தியோகர்களுக்கு பிரமாதமான இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் வரை உங்களுடைய பணியில் இருந்த தடைகள் நீங்கும். அரசு வேலை முயற்சிகள் செய்வோருக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தனியார் நிறுவனத்தில் உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி அமையும். 5ஆம் இடத்துல உள்ள புதன் உங்களுக்கு லாபத்தை நோக்கி நகர்கிறார். இதுதான் சிறப்பான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வேலையில புதிய ஒரு உச்சத்தை தொடுவீங்க. 5ஆம் இடத்துல கேது பகவானுக்கு இருப்பதால வியாபாரிகளுக்கு சில வம்பு வழக்குகளில் உருவாகும் நிலை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் புதன் கிரகத்தின் அனுகூலத்தால் கேதுவின் ஆதிக்கத்தை குறைத்து வளமான ஒரு லாபத்தை ஏற்படுத்துவார். சுபகாரியங்கள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். முக்கியமாக இந்த மாதம் உங்களுக்கு நிறைவு மாதம் நன்றாக இருக்கு. புதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களின் பஞ்ச லாபத்தை பார்த்திருப்பதால் அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதன் 3ஆம் இடத்துல பார்ப்பதால் வியாபாரத்தில் உங்களின் தகவல் தொடர்பு நன்றாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். சிலருக்கு வரி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது.
எனவே வருமான வரி உங்கள்கிட்ட சரியான மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 9வது இடத்துல இருப்பதால் எந்த ஒரு செயலையும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செய்யுங்கள். தொழில் தொடர்பான வியாபாரத்தில் உங்களுடைய தடைகள் விலகி ஓடும். சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமான ஒரு நகர்ந்து செல்லக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய பிரச்சனைகளை பெரிதாக எண்ணாமல் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக டென்ஷன் சில உடம்பு உங்களுக்கு கெடக்கூடியதாகவும் புதன் 9வது இடத்துல இருக்காரு. சதுரங்க விளையாட்டை போல சாகசமான காரியம் ஆற்றுவீங்க. புதிய தொழில்களில் முதலீடு செய்வீங்க. வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் உங்களுக்கு 1ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யலாம். ஆடை ஆபரண சேர்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். ராகு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்காரு. ஆலயங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வீங்க. கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டில் இருந்த நல்ல செய்திகள் வரும். தொழிலில் இருந்த எதிர்ப்புகள் விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில குரு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் சந்திரன், தொழில் ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல ராகு சுக்கிரன் என கிரகநிலைகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உங்களுடைய மனதில் உத்வேகம் உருவாகி உயர்வான ஒரு செயல்களை நீங்கள் செய்யலாம். திருமணமானவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வயது வந்த புத்திரர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல உதவிகளை கிடைக்கப்பெற்று மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவாங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆயுள் அபிவிருத்தி அடைவதற்கான வகையில் உங்களுடைய கிரகங்கள் செயல்பட உள்ளதால் அதற்கேற்றார்வாறு உங்களுடைய பழக்கங்களை நீங்கள் அமைத்து கொள்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகர்கள் துறை சார்ந்த பணியிடத்தில் நீங்கள் காட்டி வந்த கடுமையான போக்கு மாறி உங்களுடைய செயல்களை கனிவான ஒரு தன்மை நிறைந்திருக்கும். இதனால் நல்ல பெயர் பெறுவதுடன் உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பாராத உதவிகளும் உங்களுடைய மனதை மகிழ்ச்சியாக கொள்ள செய்யும். வியாபாரிகள் பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்வாங்க. அதிக லாபம் பெறுவாங்க. தொழிலுக்கு புதிய ஒரு சொத்துக்கள் வாங்கி யோகம் உண்டாகலாம். பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலுமே அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கும். இருப்பினும் உடல்நலனில் கவனமாக இருக்க வேண்டி வரும். மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் தகுந்த கவனம் செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவாங்க.
சக மாணவர்களின் பாடம் படிப்பது தொடர்பான சந்தேகங்கள் உதவும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். தேவையான பொருளாதார கிடைக்கப்பெற்று தகுதியான செலவுகளை நீங்கள் செய்து நல்ல பெயர் பெறுவீங்க. பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வருவது, துளசி மாலை சாற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வீட்டில் நடைபெற்று இருந்த சுப காரியங்கள் அனைத்துமே தடை தாமதங்களுக்கு பிறகு சிறப்புற நடக்கும். முக்கியமான பணிகளில் நீங்கள் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. தீவிர முயற்சி செய்தாலும் இளைஞர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் புதிய வியாபார திட்டங்களை ஒத்தி போடுவது நல்லது. வெளியூர் பயணங்களின் போகும்போது நீங்கள் எதிர்பாராத போக்குவரத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களால் எவ்வித உதவியும் உங்களுக்கு இருக்காது. சிலருக்கு காரிய தடைகள், தாமதங்கள் காரணமாக பின்னடைவுகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவால் உங்களுடைய பணியில முன்னேற்றங்கள் அடைய நீங்கள் முற்படுவீங்க. வேலை பளு கூடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொலைதூர பயணங்களில் ஒத்தி போடுவது நல்லது. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் உங்களுக்கு தென்படலாம். ஆனால் நீங்கள் எட்டா கனியாக இருக்கும் இந்த நாட்களில் சீருடை பணியாளர்கள் உங்களுடைய திறமைமிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவாக. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் நடக்காவிட்டால் உங்களுக்கு விபத்தில் சிக்க வாய்ப்பிற்கு, கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே உறவினர்களோடு இருப்பதால் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் என குழந்தைகளோடு ஆனந்தம் பொங்கும். சிலருக்கு அஜீரண தொல்லைகள் ஏற்படும். மருத்துவரிடம் செல்ல நேரிடலாம். நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாமதமாக வரும். மிருகசீரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொருளாதார நிலை உங்களுக்கு சீராக இருக்கு என்பது சொல்வதற்கில்லை. சிலருக்கு வீட்டில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் சூழ்நிலைகள் காரணமாக தள்ளி போகலாம். போக்குவரத்து பிரச்சனைகள் காரணமாக பயணங்கள் செய்ய முடியாத சூழ்நிலைகள் எழலாம். இதுநாள் வரை இருந்து வந்த பயங்கள் மறைந்து மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எதையுமே நீங்கள் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்த தனவரவு ஏற்பட சிறிது காலம் பிடிக்கும். அரசு கடன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசு பணியாளர்களுக்கு வேலைப்பளு கூடும். அது மட்டும் இல்லாமல் பாராட்டுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.